பாகிஸ்தான் சரண்டர், இந்தியாவுடன் விளையாட அனுமதி அளித்த பாக் பிரதமர், நாடகம் நிறைவு. 2026 டி20 உலகக்கோப்பை தொடரில் இந்தியாவுக்கு எதிரான போட்டியை புறக்கணிப்போம் என்று மிரட்டி வந்த பாகிஸ்தான் இறுதியில் தனது நாடகத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி இந்தியாவுடன் விளையாட அந்நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அதிகாரப்பூர்வ அனுமதி அளித்துள்ளார். இதன் மூலம் கடந்த ஒரு வாரமாக நீடித்து வந்த பதற்றமான சூழல் முடிவுக்கு வந்துள்ளது. வரும் பிப்ரவரி 15ஆம் தேதி கொழும்பு நகரில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டி திட்டமிடப்பட்டுள்ளது. வங்கதேசத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறி இந்த போட்டியை புறக்கணிப்பதாக பாகிஸ்தான் அரசு அறிவித்திருந்தது. ஆனால் தற்போது சர்வதேச நெருக்கடி காரணமாக அந்த முடிவை மாற்றிக்கொண்டுள்ளது. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் மொஹ்சின் நக்வி பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை சந்தித்து ஐசிசி மற்றும் வங்கதேச கிரிக்கெட் வாரிய அதிகாரிகளுடன் லாகூரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை குறித்து விளக்கினார். இந்த போட்டியை புறக்கணித்தால் ஏற்படும் பின்விளைவுகள் மற்றும் ஐசிசி நிலைப்பாடு குறித்தும் அவர் பிரதமரிடம் எடுத்துரைத்தார். கிரிக்கெட் நட்பு நாடுகளின் கோரிக்கைகளும் பாகிஸ்தான் தனது முடிவை மாற்றிக்கொள்ள முக்கிய காரணமாக அமைந்தது. இலங்கை, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் வங்கதேச கிரிக்கெட் வாரியங்கள் பாகிஸ்தானுக்கு கடிதம் மூலம் இந்தியாவுடன் விளையாடுமாறு கோரிக்கை விடுத்தது. குறிப்பாக யாருக்காக பாகிஸ்தான் போராடியதோ அந்த வங்கதேச கிரிக்கெட் வாரிய தலைவர் அமினுல் இஸ்லாமே தயவுசெய்து போட்டியை புறக்கணிக்க வேண்டாம், விளையாடுங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த விவகாரத்தில் திருப்பத்தை ஏற்படுத்தியது இலங்கை அதிபர் நேரடி தலையீடுதான். இலங்கை அதிபர் அனுரா குமாரா திசநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது இலங்கை மற்றும் பாகிஸ்தான் இடையேயான நீண்டகால நட்புறவை கருத்தில் கொண்டும் சர்வதேச கிரிக்கெட்டின் நலன் கருதியும் இந்தியாவுடனான போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நட்பு நாடுகளின் கோரிக்கை மற்றும் ஐசிசியின் ஆலோசனை ஏற்றுக்கொண்ட பாகிஸ்தான் பிரதமர் இறுதியில் இந்தியாவுடன் விளையாட ஒப்புதல் அளித்துள்ளார். இது பாகிஸ்தான் எப்படியும் இந்த போட்டியை புறக்கணிக்காது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றாகவே இருக்கிறது. அவ்வாறு செய்தால் அவர்கள் தலைமீது அவர்களது மண்ணை வாரி போட்டுக் கொள்வதற்கு சமம். பெரும் வருவாய் இழப்பை பாகிஸ்தான் சந்தித்திருக்கும். ஆனால் கிரிக்கெட்டில் நாங்கள் பெரிய தலை என காட்டுவதற்காக நாடகம் நடத்தி அதை முடிவுக்கும் கொண்டு வந்துள்ளது பாகிஸ்தான்.